பிரதமர் மோடி எடுத்து வைத்த ஸ்டெப் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கப்போகும் பொக்கிஷம். இப்போதாவது உணர்வார்களா தமிழக மக்கள்? தமிழகத்தில் மின் கட்டணம் உயர்வு என மக்கள் கொந்தளிக்கும் அதே நேரத்தில்தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சீட் கூட பெற முடியாத அளவுக்கு தமிழக மக்கள் தீர்ப்பு கொடுத்தாலும் இதே மாநிலத்தை மின்மிகை மாநிலமாக மாற்ற வேண்டும், இந்தியாவை வேறு லெவலுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என பாரத பிரதமர் narendra modi எடுத்துள்ள ஸ்டெப் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதோ விவரமான வீடியோ.
வணக்கம் நண்பர்களே. போன ரெண்டு வீடியோவில் வந்து இந்த niger, அதுக்கப்புறம் மாலி, புர்கினா ஃபசோ, நைஜீரியா இந்த மாதிரி நாடுகள்ல இருந்து ஹியூமன் டிராஃபிக்கிங் பண்ணுறதை ஃபர்ஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். ரெண்டாவது வீடியோவில் ட்ரக் டிராஃபிக்கிங்கை பார்த்தோம். இப்போ இந்த மூணாவது வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன், இந்த நாட்டுனால இந்தியாவுக்கு எந்தெந்த விதத்துலலாம் நன்மைகள் இல்லை, நம்ம எப்படி பயனடைய போறோம், அதே மாதிரி நம்மளால அவங்க எப்படி பயனடைய போறாங்க அப்படிங்கிறத பத்தி பேச சொல்றேன், ஷேர் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். குயிக்கா வந்து இந்த niger தான் இப்ப மெயின் கான்சென்ட்ரேஷன். ஏன்னா அதுக்கு பக்கத்துல தான் இந்த மாலி அண்ட் புர்கினா ஃபசோ இருக்கு. இந்த புர்கினா ஃபசோ அண்ட் மாலி வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா 2021 22லயே மேற்கத்திய நாடுகளுடைய ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டுட்டாங்க. அவங்கள விரட்டி அடிச்சிட்டாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, லோக்கலா அவங்க மேற்கத்திய நாடுகளுடைய ஆதரவா இருந்த ஆட்சியாளர்களை கூ முறையில வந்து வெளியில தள்ளிட்டு மிலிட்டரி ஆட்சி அங்க வந்துடுச்சு. கடைசியா ஜூலை 23, 2023 niger வந்து அந்த இதை ஸ்டெப்பை முன்னெடுத்து ஆட்சியாளரை தள்ளிட்டு மிலிட்டரி ரூல் அங்க கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்ததுக்கு அப்புறமா சும்மா இல்லாம என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதுல ரெண்டு முக்கியமான கண்ட்ரி அஃபெக்ட் பண்ணது ஆனது எது எது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நீங்க பிரான்ஸும் யூஎஸ்ஏவும் தான், அமெரிக்காவும் தான். அவங்க என்ன பண்ணிருந்தாங்கன்னா லாங் டேர்ம் இதுல வந்து நிறைய அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க. எந்தெந்த அக்ரிமெண்ட்னா பொருளாதாரம், அதுக்கப்புறம் வந்து வளர்ச்சி திட்டங்கள், அதாவது டெவலப்மெண்ட், அதுக்கப்புறம் வந்து செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இது மூணு மெயினா பார்த்தாங்க. பல இதெல்லாம் இருந்தது. இவங்க செக்யூரிட்டி தரேன் செக்யூரிட்டி தரேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னாக்கா, அங்க இருக்கிற அந்த மூன்று நாடுகளினுடைய வளங்களான மினரல்ஸ் குறிப்பா ஓகே, அதை வந்து லூட் பண்ணி எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கறதான் மெயின் குற்றச்சாட்டு. இந்த niger வந்து எல்லா நார்த் அமெரிக்கன் ஆப்பிரிக்கன் கண்ட்ரி எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ஏழ்மையான கண்ட்ரிகள் தான். ஆனால் வளம் மிக்க நாடுகள் இருந்தது. அந்த வளத்தை அந்த நாட்டு மக்களுக்கு கொடுக்கவே இல்லை இவங்க. நீங்க பாத்தீங்கன்னா தண்ணீர், குடி தண்ணீர் வந்து மிகப்பெரிய பிரச்சனை. எல்லாமே சகாரா பாலைவனத்துல பாதி வந்து இருக்கும். நிஜர்லேயே பாத்தீங்கன்னா 60% சகாரா பாலைவனத்தை சேர்ந்ததுதான் அது. அந்த மாதிரி இருக்கும்போது குடி தண்ணீர் மிகப்பெரிய பிரச்சனை. நிஜர்ல வந்து எஸ்டிமேட்டடா எவ்வளவு சொல்றாங்கன்னா 1 கோடி 1.5 கோடி மக்கள் வந்து ஆதாரமா குடிநீர் இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்க. அதுக்கான எந்த இதையும் செய்யவே இல்லை. மினரல்ஸை வந்து மைன்ஸை போட்டு மினரல்ஸை எடுக்க, கனிம வளங்களை வெட்டி எடுக்க வேண்டியது. அதுலயும் குறிப்பா வந்து கோல்டு. அதுல வந்து இத்தாலி அதிபர் ஜார்ஜியா மெலோனி சொன்ன மாதிரி பிரான்ஸ் வந்து அந்த கோல்டெல்லாம் கொண்டு போய் தன்னுடைய கஜானால வச்சுக்கிட்டாங்க. இங்க இருக்கிற மக்களுக்கு ஒண்ணுமே பண்ணல அப்படிங்கிறது. அதே மாதிரி அடுத்ததை பாத்தீங்கன்னாக்கா யுரேனியத்தை வந்து வெட்டி எடுத்துட்டு போயிருக்கு பிரான்ஸ். இந்த அமெரிக்காவும் அதில் கைவிட்டு தான், எல்லாருக்கும் அதுல பங்கு உண்டு. யுரேனியத்துல வந்து 90% வந்து உங்களுக்கு பிரான்ஸ்ல இருக்கிற எலக்ட்ரிசிட்டி ப்ரொடக்ஷன் எல்லாமே இங்க நிஜர்ல இருந்து எடுத்துட்டு போன யுரேனியம் தான். அதே சமயத்துல நீங்க பாத்தீங்கன்னா 90% மக்கள் வந்து அந்த ஊர்ல வில்லேஜஸ்ல இல்ல ஈவன் டவுன்ஷிப்லாமே கூட எலக்ட்ரிசிட்டி கரண்ட் இல்லாம அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. இது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம பார்த்திருக்கோம் ஏற்கனவே. இங்க வந்து குறிப்பா என்ன ஆகுது அப்படின்னாக்க, ஒவ்வொரு முதல்ல மாலியும் புர்கினா ஃபசோவும் வெளியில அனுப்பிட்டாங்க 2021-22ல. ஜூலை 23ல niger வந்து வெளியில அனுப்புனாங்க. அனுப்பின உடனே அவங்க ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா, அமெரிக்காவை தான் ஃபர்ஸ்ட் குறி வச்சாங்க. நீ கொடுத்த செக்யூரிட்டி எல்லாம் போதும்பா, பாதுகாப்பெல்லாம் நிறைய இருக்கு, எல்லாம் நீ கொடுத்ததெல்லாம் போதும், நீ முதல்ல கிளம்பு அப்படின்னாங்க. இல்ல இல்ல நாங்க வந்து அக்ரிமெண்ட்லாம் போட்டிருக்கோம், கிளம்பு அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சொன்னா, நீ 3 நாளுக்குள்ள கிளம்பு அப்படின்னா அவங்க என்னென்னமோலாம் பண்ணி செஞ்சு பார்த்தாங்க. என்னன்னா அங்க இருக்கிற மற்ற மக்கள் யாரையாவது தலைவர், குழு தலைவர், இவங்களை அவங்கள எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி இந்த மிலிட்டரி ஆட்சியை அடக்கி வச்சுட்டு திருப்பி அங்க தாங்களே லூட் பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருந்திருக்காங்க. ஆனா அதுக்கு உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த மிலிட்டரி ஆட்சியில இருக்கிறவங்க வந்து நிஜர்ல குறிப்பா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த இம்யூனிட்டி அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்கு. அதாவது என்னன்னா, யாராவது வந்து தாக்குதல் நடந்தா ஏதோ அந்த niger நாட்டினுடைய போலீஸோ இல்ல ஆர்மியோ அந்த அமெரிக்கர்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கும் அப்படிங்கிறது. அந்த இம்யூனிட்டியை நாங்க விலக்கிக்கிறோம். இனிமே ஏதாச்சும் உனக்கு தப்பு தண்டா நடந்து உனக்கு ஏதாவது அடிக்கடி பட்டுச்சு அப்படின்னா அது சாதாரண கையால் அடியோ இல்ல குண்டால் அடியோ எங்களுக்கு தெரியாது, நாங்க அதுல பொறுப்பு எடுத்துக்க மாட்டோங்கிற மாதிரி அதை வித்ட்ரா பண்ண 3 நாள்ல அமெரிக்கா கிளம்பி போயிடுச்சு. அடிக்கிற அடுத்த அடியில அடிச்சாதான், அடிக்கிற வேண்டிய இடத்துல அடிச்சாதான் வலிக்குங்கிற மாதிரி தான் அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பிரான்ஸை கூப்பிட்டு சொன்னாங்க, எல்லாம் நீ கான்ட்ராக்ட் பட்டதெல்லாம் போதும் கிளம்பு அப்படின்ட்டாங்க. அவங்களும் கிளம்பிட்டாங்க. இதுல என்ன பெரிய பிரச்சனை ஆக போகுது அப்படின்னாக்க, பிரான்ஸுக்கு வந்து இந்த எலக்ட்ரிசிட்டி இன்னுமே பெரிய பிரச்சனையா இருக்கும். ஏன்னா யுரேனியம் கிடைக்க போகுது கிடையாது. அவங்க இல்ல நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை வச்சுதான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இதே பிரச்சனை ஃபுல் யூரோப்புக்கும் வரப்போகுது. அவங்களுக்கும் வந்து இந்த எலக்ட்ரிசிட்டி பிரச்சனை வந்து பெரிய லெவல்ல வரப்போகுது. இவங்களை அனுப்பின உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, யார் வருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மிலிட்டரி ஆட்சி வந்து உடனடியா வேக்னரை வந்து நம்ம பிரைவேட் மிலிட்டரி கம்பெனில படிச்சிருக்கோம். அப்பயே நான் சொன்னேன், இது ஒரு பெரிய இது இருக்கு, நமக்கு சாதகமா இருக்க போகுது, இது அதை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். நான் ஆக மொத்தம் அந்த வேக்னரை வந்து இப்ப செக்யூரிட்டிக்கு வச்சுட்டாங்க. எல்லா மைன்ஸ்லயுமே வேக்னர் தான் இப்ப செக்யூரிட்டிக்கு இருக்காங்க. அது ஒரு பாயிண்ட். வேக்னர் யாரோடது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, முன்னாடியே நம்ம சொன்ன பிரிகோஷின் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், அவர் தான் இறந்துட்டாரு. அதனால என்ன பண்ணாங்க, இந்த வேக்னரை வந்து ஆல்மோஸ்ட் ரஷ்யா ஆர்மியோட மர்ஜ் பண்ணிட்டாங்க. ஆக மொத்தம் இன்டைரக்டாவோ இல்ல டைரக்டாவோ நீங்க பாத்தீங்கன்னா ரஷ்யா உள்ள வந்தாச்சு. ரஷ்யா உள்ள வந்ததுக்கு அப்புறமா இப்ப அந்த யுரேனியம் மைன்ஸ் ஃபுல்லும் அவங்க கையில எடுத்துக்க போறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு அடி பிரான்சுக்கும் சரி, அமெரிக்காவுக்கும் சரி, அப்படியே யூரோப்புக்கும் சரி அப்படின்னு சொல்லலாம் நம்ம. இப்ப இனிமே இந்த கோல்டு யுரேனியம் எல்லாம் ரஷ்யா மைன் பண்ணி எடுக்கும். ஆனா பல விதமான அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டிருக்காங்க, ஒரு நம்பகத்தன்மையில இருந்திருக்கு, போயிட்டு இருக்கு. சரி, இதனால நமக்கு என்ன ஆதாயம், எப்படி வந்து இந்தியாவுக்கு இதனால பயனடையும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஏற்கனவே ஜெய்சங்கர் வந்து ரஷ்யாவுக்கு தனியா போயிட்டு வந்து அவரை வந்து புட்டின் தானே வரவேற்று இது பண்ணாரு. அதே மாதிரி அஜித் தோவல் போயிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் அஜித் தோவல் என்ன பண்ணாருன்னா, நீங்க உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அவர் இங்க வந்தாரு. அதாவது சென்னைக்கு வந்து நேரா கவர்னர் மாளிகை போயிட்டு அங்க பார்த்துட்டு அங்கேருந்து அவர் கல்பாக்கத்துக்கு போனாரு. கல்பாக்கத்துல இருந்து அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா திரும்பி யாருக்கிட்டையும் சொல்லல கொள்ளல, நேரா BARC Bhabha atomic research centre பாம்பேக்கு போய் அங்க இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் அவர் டெல்லி போயிட்டார். அப்பயே நம்ம வந்து ஒரு வீடியோல போட்டிருக்கோம், மேடம் சொல்லியிருப்பாங்க அந்த வீடியோல என்ன நடக்குது அப்படின்னு. நம்ம வந்து அணு உலைகளை வந்து இன்னும் மேம்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இப்ப சமீபத்துல 8-9 ஜூலைல வந்து பாரத பிரதமர் modi புட்டினை போய் சந்திச்சிருக்காரு. அங்க வந்து 6 நியூக்ளியர் பவர் பிளான்ட் புதுசா போடுறதுக்கான ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்குன்னு சொல்லியிருக்கோம். நம்ம 18 நியூக்ளியர் பவர் பிளான்ட் வந்து இந்தியாவுடைய டார்கெட் அதை போட போறாங்க. இது எல்லாத்துக்கும் முக்கியமா தேவை என்ன பாத்தீங்கன்னாக்கா யுரேனியம் தான் இதுக்கு முக்கியமான எரிபொருள். அதுக்கு இந்த யுரேனியம் நம்ம கிட்ட கிடையாது. வேர்ல்டுல லார்ஜஸ்ட் யுரேனியம் ப்ரொடியூசர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கசகிஸ்தான். கசகிஸ்தான் நமக்கு நண்பர் தான். ஏன்னா அந்த அதிபர் தான் பாரத பிரதமர் நீங்க கண்டிப்பா வாங்க இந்த SCO மாநாட்டுக்கு, உங்ககிட்ட நிறைய பேசணும்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அதனால அவரும் வந்து ஒரு இடத்துல நமக்கு நல்ல நண்பரா எடுத்துக்கலாம். இப்ப இது வந்து நிஜர்ல இந்த 3 கண்ட்ரில மாலி, புர்கினா பாசோ இந்த இடத்துல எல்லாம் இருக்கிற யுரேனியம் மைன்ஸ்ல இருந்து ரஷ்யா தான் அதெல்லாம் எடுத்து எல்லாம் சுத்தம் பண்ணி கொடுக்க போகுது. அதை நம்ம பாக்குறோம். அதனால ரஷ்யா வந்து நமக்கு ஒப்பந்தம்லாம் போட்டிருக்கிறதுனால எரிபொருள் தேவைக்கு நமக்கு பிரச்சனை இருக்காது. ஏன்னா இந்த நியூக்ளியர் சப்ளை குரூப் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதுல இந்தியா மெம்பர் கிடையாது. ஏன்னா அதை பத்தி நான் போன வீடியோல கூட சொல்லியிருக்கேன். அதுல சில கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அதாவது அந்த யுரேனியம் வாங்குனீங்கன்னா அதை வந்து ஆயுதங்களுக்கு நீங்க உபயோகிக்க மாட்டேன்னு கையெழுத்து போட்டு அக்ரிமெண்ட் போட்டு தரணும், உத்தரவாதம் கொடுக்கணும், அப்பதான் அது வரும். இப்ப அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நமக்கு இருக்காது. ஆக மொத்தம் யுரேனியம் நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறது முக்கியமா தெரிய வருது இதுல இருந்து. கசகிஸ்தான் தான் வேர்ல்டுலயே வந்து லார்ஜஸ்ட் யுரேனியம் டெபாசிட் இருக்கு அப்படின்னாக்க நைஜர்லயும் நிறைய இருக்கு உங்களுக்கு. நைஜர்ல வந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் டன் யுரேனியம் டெபாசிட் இருக்கிறதாகும். கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு வந்து நீங்க அதை மைனிங் செய்யலாம் அந்த அளவுக்கு. அதாவது மைன்ஸினுடைய லைஃப் அப்படின்னு சொல்றாங்களா, அது 50 வருஷம் வரைக்கும் நீங்க அதை தோண்டி எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிஜர்ல வந்து யுரேனியம் மைன்ஸை வந்து யாரு வந்து கையில எடுத்து செய்யறாங்க அப்படின்னா ஒரானோ அப்படிங்கிற ORANO, ஒரானோ. இது ஒரு கனடா கம்பெனி. உலகத்திலே இவங்க தான் லார்ஜஸ்ட் யுரேனியம் மைனர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கசகிஸ்தான்லயும் பண்றாங்க, கனடால பண்றாங்க. கனடாலயும் நிறைய யுரேனியம் இருக்கு, அங்கேயும் பண்றாங்க. இப்போ வந்து அவங்கள வெளியில போக சொல்லிட்டு அந்த அசெட், அதாவது நிஜர்ல இருக்கிற யுரேனியம் மைன்ஸ் எல்லாத்தையுமே ரஷ்யா தன்னுடைய கையில எடுத்ததுனால BBC, Bloomberg இந்த மாதிரி ஊடகங்கள்லாம், பன்னாட்டு ஊடகங்கள்லாம் ரொம்ப ஃபேமஸ். அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஐரோப்பாவினுடைய மின்சாரம் பெரும் கேள்விக்குறியாகும் அப்படிங்கிறாங்க. அப்போனா பாத்துக்கோங்க, இங்கேருந்து யுரேனியத்தை எடுத்து ஆப்பிரிக்காலேருந்து யுரேனியத்தை எடுத்து தன்னோட நாட்டுக்கு செஞ்சிருக்காங்க. ஆனா 90% ஆப்பிரிக்க நாடுகள் வந்து இன்னும் எலக்ட்ரிசிட்டி இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். இதெல்லாம் அவங்க சொல்றதுதான், எல்லாம் டேட்டா அவங்களா கொடுக்குறாங்க, அவங்களே சொல்றாங்க தான் இந்த டேட்டா எல்லாமே. இதை தவிர வந்து ஜாம்பியா போன்ற நாடுகள் இல்லாம ஆப்பிரிக்க நாடுகள் இல்லாம கொஞ்சம் யுரேனியம் வந்து இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். இது தவிர என்ன அப்படின்னாக்கா, இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த அமெரிக்கா பிரான்ஸ் தவிர யுனைடெட் நேஷன்ஸ்ல இருந்து இந்த அப்சர்வேஷன் அது இது ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் இல்ல WHOட இது இப்படிலாம் வருதுல்ல, எல்லாரையுமே வெளில போங்க அப்படின்ட்டாங்க. அதுவும் ஒரு பாயிண்ட் இருக்கு. நீங்க யாருமே தேவையில்லை, நாங்களே பார்த்துப்போம், எங்களுக்கு வேற ஃப்ரெண்ட்ஸ் புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க அவங்க பார்த்துப்பாங்கிற மாதிரி சொல்லி அவங்களும் வெளியில அனுப்பிட்டாங்க. இதுல வந்து ஒரு சின்ன ஒரு இதுக்காக சொல்லணும். இப்ப வந்து மாலி இல்ல புர்கினா ஃபசோ அதுல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அங்க ரெண்டு முக்கியமான இடம் இருக்கு. ஒண்ணு வந்து சொமாயர் அப்படின்னு SOMAIR அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு வந்து கொமினாக் அப்படின்னு இருக்கு, COMINAK அப்படின்னு. அந்த ரெண்டு இடத்துலயுமே வந்து மிகப்பெரிய அளவுல யுரேனியம் இது இருக்கு. இது வந்து மாலி, புர்கினா ஃபசோ அந்த ஏரியால இருக்கு இந்த ரெண்டு இதுவும். இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அந்த ஃபர்ஸ்ட் சொமயர்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு டன், அதாவது 1000 கிலோ அந்த மண்ணை எடுத்து இது பண்ண அந்த மினரல்ஸ் எடுத்தீங்கன்னாக்க ஓர்னு அதை எடுத்தீங்கன்னா அதுல வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 1.9 கிலோகிராம் தான் யுரேனியம் கிடைக்கும். அதே இன்னொன்னு இருக்குல்ல, இந்த கொமினாக் இருக்குல்ல, அந்த இடத்துல நீங்க வந்து 1000 கிலோ மண்ணை எடுத்தீங்கன்னா அதுல வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 3.6 கிலோகிராம் வந்து யுரேனியம் கிடைக்குது. அதாவது ரிச் மினரல் அப்படிங்கிறது இதெல்லாம் தான். இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுடைய இன்ஃபர்மேஷனுக்காக எந்த அளவுக்கு ஆப்பிரிக்கால யுரேனியம் ரிச்சா இருக்கு, அதை எப்படி வந்து மேற்கத்திய நாடுகள் வந்து லூட் பண்ணி எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு ஒரு புரிதலுக்காகத்தான் இதை சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ இந்தியாவுக்கு வந்து இது பல விதத்துல ரொம்ப நன்மையா இருக்கும். நமக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி, அதுவும் தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி உங்க எல்லாருக்குமே தெரியும், பெரிய பிரச்சனையா தான் இருக்கு. இங்க வந்து இங்க தமிழ்நாடு ஒரு அரசியல் தலைவர் கூட உற்பத்தி செய்யாம வாங்கி கொடுக்கறதுல வந்து என்ன இருக்கு, அப்ப விலை ஏறத்தான் ஏறும், வாங்கி வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்களா உற்பத்தி செஞ்சாதான் அப்படின்னு. அதுக்கான வழிமுறைகள் இப்ப கூடங்குளம் வந்து அணு மின் உலைகள்லாம் வந்துச்சுன்னா இந்தியா தமிழ்நாட்டுல வந்து மின்சார உற்பத்தி நிஜமாவே அதிகமாக வரும். முன்னாள் ஒரு முதல்வர் சொன்ன மாதிரி மின்மிகை மாநிலமாக கூட மாறலாம். இது எல்லாமே மக்கள் நலனுக்காக எடுத்து செய்யறது தான். அதனாலதான் இந்த டாபிக்கை நான் கவர் பண்ணேன். அடுத்த டாபிக்ல இந்தியா எந்தெந்த மாதிரிலாம் எக்ஸ்பேண்ட் ஆகுது அப்படிங்கிறது. இதுக்கு நடுவுல வந்து இன்னும் பல இடங்கள்ல வந்து இந்த யுரேனியம் டெபாசிட்ஸ்லாம் இருக்கு. அங்கெல்லாமும் இன்னுமே வந்து இந்தியா வந்து பல கண்ட்ரில வந்து தொழிற்சாலைகளும் ஃபேக்டரிஸ் கம்பெனிஸ் எல்லாம் ஆரம்பிச்சு நிறைய முதலீடுகளும் செஞ்சிருக்காங்க. ஆப்பிரிக்காவுக்கு வந்து இந்த G20ல வந்து +1 போட்டு ஆப்பிரிக்கன் யூனியன் அதுல சேர்த்தது, modi பல முறை வந்து ஆப்பிரிக்க நாடுகளுக்கு போயிட்டு வந்தது. இதுல ஒரு பயங்கரமான ஒரு நல்ல ஒரு திறமையான நல்லுறவு ஏற்பட்டிருக்கு. ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் எல்லாருக்குமே இந்தியா மேல ஒரு நம்பகத்தன்மை வந்திருக்கு. சைனா மாதிரி அவநம்பிக்கை இல்லாம இது மாதிரிலாம் வந்திருக்கு. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் வந்து அதோட இல்லாம அவங்களுக்கும் தெரியும் ரஷ்யாவும் இந்தியாவும் நல்ல நல்லுறவுல இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரிய வந்திருக்கு. இதனால என்ன உங்களுக்கு முக்கியமான இது வருது பாத்தீங்கன்னாக்க, நம்ம வந்து எலக்ட்ரிசிட்டி நமக்கு மிக அதிக அளவுல தேவை. ஏன்னா வளர்ச்சி அடைந்துகிட்டே தான் நம்ம வரோம். அந்த மாதிரி வளர்ச்சி அடைந்துகிட்டே நம்ம வரும்போது நமக்கு எந்த அளவுக்கு எலக்ட்ரிசிட்டி தேவை அப்படின்னாக்க 2031-32க்குள்ள நமக்கு 22,480 மெகாவாட் எலக்ட்ரிக் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை MWE அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட நம்ம எப்ப எதை பிளான் பண்ணிருக்கோம் அப்படின்னா 13,800 மெகாவாட் எலக்ட்ரிக் அதை வந்து நம்ம நியூக்ளியர் பவர் பிளான்ட்ஸ் மூலமா தயாரிக்கிறதுக்கு நமக்கு தேவைப்படுது. ஆக பாதிக்கு பாதி, அப்படி பாதி கூட இல்லை, அநேகமா ஆல்மோஸ்ட் 60% நமக்கு வந்து நியூக்ளியர் பவர் பிளான்ட்ல இருந்து வேணும். அதுக்கு யுரேனியம் தேவைப்படும். ஒரு சிலர் போன வீடியோல கேட்டிருந்தீங்க, இந்த சார் வந்து அணு உலைகள்னால ஆபத்து இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு காலத்துல இருந்தது. நிறைய இப்ப சேஃப்டி மெஷர்ஸ்லாம் நிறைய டெக்னாலஜி சயின்ஸ் எல்லாம் டெவலப் ஆக டெவலப் ஆக பல விதத்துல வந்து சேஃப்டி மெஷர்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது வந்து அணு உலைகள்னால வந்து ஆபத்து அப்படிங்கிறது வந்து எல்லாத்துலயுமே தான் ஆபத்து. இப்ப வந்து கோலை போட்டு எரிச்சிங்கன்னா அதனால வர கார்பன் டை ஆக்சைடுனால ஆபத்துங்கிறாங்க. அப்புறம் டேம் கட்டணும்னாக்கா அதுல பல கிராமங்கள் தண்ணியில மூழ்கடிக்கப்படுங்க. எது பார்த்தாலுமே ஆபத்து தான். ஆனா என்ன அப்படின்னா, நான் வந்து அதுக்காக அணு உலைகள்னால ஆபத்து இல்ல, சுத்தமா கிடையவே கிடையாது, ரொம்ப சேஃப் அப்படின்னு சொல்ல வரல. சேஃப்டி மெஷர்ஸ் நிறைய இம்ப்ரூவ் பண்ணிருக்காங்க, அதனாலதான் இதை கையில எடுக்கிறாங்க. அந்த மாதிரி தான் நான் சொல்ல வரேன் இதுல. ஸோ இந்த மாதிரி நமக்கு தெரிய வருகிறது. இதுல குறிப்பா நம்ம எதை பாக்குறோம் அப்படின்னா, ஆப்பிரிக்க நாடுகள்ல குறைந்தபட்சம் இந்த சலை அப்படிங்கிற நான் சொன்னல, அந்த சஹாராக்கு ஒரு ஸ்ட்ரிப் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அட்லாண்டிக்ல இருந்து இது ஆக்சுவலா அது வந்து ரெட் சி வரைக்கும் வரும், ஆனா அப்படியே அரேபியன் சீக்கு வச்சுக்கலாம். அந்த ஏரியால வந்து கம்ப்ளீட்டா மேற்கத்திய நாடுகளுடைய ஆதிக்கம் ஒழிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அவங்க யாருமே கிடையாது, எல்லாரையும் வெளியில விரட்டியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். இந்த இடத்துலதான் வந்து அப்துல் ரஹ்மானே சியானி அப்படின்ற ஒரு அதிபரை வந்து, அதாவது இவர் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர், நிஜரோட டிஃபென்ஸ் மினிஸ்டர், அவரை வந்து புட்டின் பார்த்திருக்காரு. எல்லாமும் சுமூகமா முடிஞ்சிருக்கு. ஆக மொத்தம் இந்த வீடியோல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்தெந்த மாதிரி எல்லாம் வந்து இந்தியாவுக்கு நன்மைகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். குறிப்பா வந்து நமக்கு வந்து யுரேனியம் கிடைக்கிறதுக்கான வழிகள் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ரஷ்ய ராணுவம் வந்து அந்த யுரேனியம் மைன்ஸ் எல்லாம் பாதுகாப்பா இருக்கிறதுனால அதுவும் நமக்கு ஒரு சாதகமா இதுவான பாக்குறோம். ஏன்னா அந்த நாடுகள்லாம் நம்ம இந்திய கம்பெனிகளை ஸ்தாபிக்க போறோம், ஆரம்பிக்க போறோம், ஃபேக்டரிஸ் ஆரம்பிப்போம். நிறைய விதத்துல இது இந்தியாவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு. ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்படிங்கிறது வந்து எப்பவுமே ஒண்ணு சொல்லிக்க விரும்புறேன். அது வந்து ஒரு சும்மா ஏதோ இன்னைக்கு நேற்றுக்கு நடந்தது முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது கிடையாது. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அது மாறிக்கிட்டே தான் வரும். அது வந்து எப்ப எந்த மாதிரி டேர்ன் எடுக்கும் அப்படிங்கிறது தெரியாது. பாருங்களேன், இப்போ ஒன்றும் இல்லை, அமெரிக்கால வந்து ட்ரம்ப்னுடைய ரேட்டிங் அவருக்கும் பைடனுக்கும் 2, 3% 4% தான் இருந்தது. இப்போ என்னன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா 20%க்கு மேல, அவர் 63, இவர் எங்கேயோ 34, 38லயோ இருக்காரு. அந்த அளவுக்கு அது குயிக்கா மாறும். அது ஒரு துப்பாக்கி சூடுங்கிறது மட்டும் இல்லை, அது மாதிரி மாறும். ஸோ ஜியோ பாலிட்டிக்ஸ் எப்பவுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்னும் நிறைய படிச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு இன்னும் ஒரு பிடிமானம் வரும், அதுல இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டும் வரும். நானும் முடிஞ்ச அளவுக்கு சொல்றேன், நிறைய ஷேர் பண்றேன். இதுக்கு அடுத்த வீடியோல நீங்க பார்க்க போறது என்னன்னா, எப்படி வந்து சைனாவுடைய கம்பெனிகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆப்பிரிக்கா வெளியே தள்ளிட்டு ஆப்பிரிக்க நாடுகள் இந்திய கம்பெனிகளை அப்படியே வாங்க வாங்கன்னு சந்தோஷமா வரவேற்று வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.